இப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துவிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்காது, கல்லூரிகள் இருக்காது, புத்தகங்கள் இருக்காது. அப்போ வரலாறுலாம் இலக்கியங்கள்லாம் என்ன ஆகும்? அப்போ வ நம்ம நினைக்கிறோம்ல தமிழ் மொழிக்கான இலக்கியங்கள் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அப்போ வரலாறுலாம் என்ன ஆகிறது? இலக்கியங்கிறது வாய்மொழி இலக்கியமாக மாறிவிடும். இப்போ புத்தகங்களில் உள்ளது தான் இலக்கியம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். மக்கள்லாம் வந்து பாட்டு பாடுறது கிடையாது, கவிதை எழுதுறது கிடையாது, நடனம் ஆடுவது கிடையாது. இப்படியே வந்து ம மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இலக்கியம் என்பது புத்தகத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இலக்கியம் என்பது அவங்க நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது, வாழ்க்கையோடு இணைந்தது, அன்றாட வாழ்க்கையோடு இணைந்தது தான் இலக்கியம். கலை இலக்கியம்லாம் வந்து நமது அன்றாட வாழ்க்கையோடு இணைந்தது. அந்த இலக்கியம் என்கிறது அந்த கற்பனை திறன். அப்போ இந்த எல்லாருமே பாட்டு பாடணும், தினமும் பாட்டு பாடணும், நடனம் ஆட வேண்டும். ஒரு பத்து நிமிஷம் பாட்டு பாடினா போதும், பத்து நிமிஷம் நடனம் ஆடினா போதும். ஏன்னா டெய்லி நம்ம செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. வெறும் பாட்டு பாடிக்கிட்டே வாழ முடியாது. டெய்லி விவசாயம் பார்க்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த மக்கள் வாழப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க டெய்லி அங்கே இலக்கியம் என்பது வாய்மொழி இலக்கியமாக மாறிவிடும். அங்கெல்லாம் புத்தகமே கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது. யாரும் புத்தகத்தெல்லாம் பாதுகாக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான புத்தகங்களை அவர்கள் பாதுகாக்க மாட்டார்கள். அதை படிப்பதற்கே ஆர்வமே அவர்களுக்கு இருக்காது. அதனால் வந்து இந்த இலக்கியத்தை, இந்த புத்தகங்களெல்லாம் பாதுகாப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இல்லை அவங்க வந்து ஓலைச்சுவடியில் இலக்கியத்தை எழுத ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க. கவிதை எழுதுவார்கள். கவிதை எழுதுவார்கள், தரையில் கூட எழுதுவாங்க. விரலை வச்சு தரையில் எழுதிட்டு அழிச்சிட்டு போயிடுவாங்க. இந்தா என் கவிதை ப படி அப்படின்னு சொல்லிட்டு போல், அல்லது ஏதாவது ஓலைச்சுவடியில் வேணால் எழுதி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சேர்த்து இது நான் எழுதிய கவிதை. டெய்லி ஒரு கவிதை எழுதுனா ஒரு நாலு வரி கவிதை டெய்லி ஒரு கவி ஒரு கவிதை ரெண்டு கவிதை எழுதினாலே போதுமானது. கவிதை எழுதுவதும் எளிதானது தான். ஏன்னா நான் கண்டுபிடித்த அந்த கவிதை அதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், அது மக்களுக்கான கவிதை. அதை எழுதுவதற்கு நீங்கள் தமிழில் பிஹெச்டி பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. தமிழ் மொழி நன்றாக எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அல்லது அவங்கவுங்க தாய்மொழியை நன்றாக எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அந்த கவிதை மக்களுக்கான கவிதை, அதை கண்டுபிடித்தது நான் தான் என்பது உங்களுக்கு தான் தெரியுமே. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இலக்கியம் என்பது வாய்மொழி இலக்கியமாக அது மாறிவிடும். அதனால் புத்தகங்கள் இல்லை என்பதற்காக இலக்கியங்கள் எல்லாம் அழிந்து விடாது, அவர்கள் அறியாமல் தள்ளப்பட்டு விடுவார்கள் என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. வாழ்க்கை முறை வாய்மொழி வாழ்க்கை முறையாக மாறிவிடும். புத்தகங்களே இருக்க அறிவு என்பது வாய்மொழியாக மா வாய்மொழி அறிவாக மாறிவிடும். புத்தகத்தில் எழுதி அதை கரெக்ஷன் பண்ணி பிரிண்டிங் கொண்டு போய் அவர் வந்து இதை நீக்குங்க அதை நீக்குங்கன்னு சொல்லி அப்புறம் வந்து கர அதை வந்து அது வந்து அந்த அறிவு தேவையில்லை, புத்தக அறிவு தேவையில்லை. எதையும் நினைக்கிறத எளிதாக பேசிவிட்டு போய்விடலாம். இதுதான் வாய்மொழி அறிவு, வாய்மொழி இலக்கியம். இதுதான் வந்து எதிர்காலத்தில் நடக்கப் போகிற மாற்றங்கள். அதனால் இப்போ இருக்கிற திருக்குறளாக இருக்கட்டும், சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், சீவக சிந்தாமணியாக இருக்கட்டும், புறநானூறாக இருக்கும் புறநானூறாக இருக்கட்டும், அல்லது எந்த மொழியில் எந்த இலக்கியம் இருந்தாலும் சரி, அது இன்னும் இருபது இருபது வருஷம்தான், ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் இருக்கும். அதன் பிறகு அது படிப்படியாக அழிய ஆரம்பித்து விடும்.
அதன் பிறகு இங்கே வந்து இது நாள் வரைக்கும் நாம் எதெல்லாம் இலக்கியம்னு நினச்சிட்டு இருக்கோமோ அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க மக்கள். ஆனால் ஒவ்வொருவரும் கவிஞராக இருப்பார்கள். அதான் அதான் மக்கள் க அந்த மக்களுடைய உடைமையாக அது மாறிவிடும். கடந்த காலங்களில் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம்லாம் அது வந்து புலவர்கள் அவர்களெல்லாம் தனி உடைமை. நாங்கள் தான் கவிதை எழுதணும், நாங்கள் தான் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையவே அவர்களுடைய உடைமையாக மாற்றி இருந்தார்கள். இப்போ கூட இருக்குல்ல, இப்போ கவிஞர்கள் தான் கவிதை எழுதுவாங்க, மக்கள் யாரும் கவிதை எழுத மாட்டாங்க. மக்கள் நடனம் ஆடுகிறவர்கள் நடனம் ஆடுவார்கள், ஆனால் மக்கள் யாரும் நடனம் ஆட மாட்டாங்க. நடனம் ஆடுகிறவர்கள் அவர்கள் இது எங்களுடைய உடைமை அப்படின்னு நடனத்தை எடுத்துக்கொண்டார்கள். பாடல் பாடு பாடுபவர்கள் அவர்கள் பாட்டு என்பது எங்களுடைய உடைமை, நாங்கள் தான் பாடுவோம், அதற்கு தேர்ச்சி பெற்றவர்களாக அவர்கள் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள். பயிற்சி எடுத்து, கடுமையான பயிற்சி எடுத்து அந்த திறமையை வந்து ஒரு அபாரமான ஒரு நிலைக்கு கொண்டு போய் சொல்லி கொண்டு போய் மக்களிடமிருந்து தங்களை தனிமை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். அது மாதிரி ஒரு கவிதை, அது மாதிரி ஒரு கதையாக இருக்கட்டும், கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் தனி தனி உடைமையாக மாற்றி விட்டார்கள். மக்களிடம் இருந்த அந்த கலைகளை அல்லது திறமைகளை ஒவ்வொருவரும் தங்களுடைய தனி உடைமையாக மாற்றிக்கொள்வதற்காக, தனியார் துறையாக மாற்றிக்கொள்வதற்காக அந்த திறமைகளை மேலும் மேலும் அதிகப்படுத்தி, பயிற்சி மூலம் அதிகப்படுத்தி மக்களிடமிருந்து அவர்கள் தங்களை அந்நியப்படுத்தி கொண்டார்கள். இப்போ ம மருத்துவம் என்பது மக்கள்கிட்ட தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து மருத்துவர்களிடம் அந்த மக்கள் அந்த மருத்துவம் என்கிற அந்த துறை வந்து மருத்துவர் மருத்துவர்களிடம் போய் வேறு யாராவது வைத்தியம் பார்த்தாங்கன்னா உள்ளத்துக்கு போட்டுருவாங்க. அந்த மாதிரி மருத்துவத்துறை மக்களிடமிருந்து விடுபட்டு அது வந்து தனியாக மருத்துவர்கள் அந்த மாதிரி படித்தவங்க கிட்ட தான் மருத்துவம் போயிடுச்சு. அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து தனியார் உடைமையாக மாறிவிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த உடைமைகள் அனைத்துமே, இந்த துறைகள் அனைத்துமே, அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, நடனத்துறையாக இருந்தாலும் சரி, எல்லாமே மக்களுக்கு சொந்தமாகிவிடும். எல்லா துறைகளும் மக்களுடைய உடைமைகளாக மாறிவிடும். அதாவது மக்கள் எல்லாருமே நடனம் ஆடுவார்கள், கவிதை எழுதுவார்கள், விளையாடுவார்கள், பாட்டு பாடுவார்கள், ஓவியம் வரைவார்கள், விவசாயம் செய்வார்கள், அப்புறம் மருத்துவம் மருத்துவம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். போதுமான மருத்துவம், வாழ்க்கைக்கு தேவையான ஒரு போதுமான மருத்துவம், போதுமான அந்த மருத்துவ அறிவு இருந்தாலே போதுமானது. அந்த மாதிரி எல்லாமே மக்களுடைய உடைமைகளாக மாறிவிடும். மக்களுடைய பொது உடைமைகளாக அது மாறிவிடும். இன்றைக்கி தனித்தனி உடைமைகளாக இருக்கிறது. அதான் தனி உடைமை. மருத்துவம் என்பது அது ம மருத்துவத்துறை என்பது தனியாக தனி உடைமையாக இருக்கிறது. அதுபோன்று கவிதையாக அது கவிஞர்களின் துறை, ஓவியமாக அது ஓவியத்துறை அப்படின்னு சொல்லிட்டு, அரசியலாக அது ஆட்சித்துறை, அரசியல்வாதிகளோட துறை, அப்படி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஆக ஒவ்வொரு இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான். அதன் பிறகு இந்த துறைகள் அனைத்துமே மக்களுடைய துறைகளாக மாறிவிடும், மக்களுடைய உடைமைகளாக. ஒவ்வொருவரும் தங்கள் தினசரி வாழ்க்கையில் நடனம் ஆடுவார்கள், பாட்டு பாடுவார்கள், ஓவியம் வரைவார்கள். எல்லாருமே சுழற்சி முறையில் தாங்கள் வாழுகிற ஊர் ஊர் குடும்பம் எல்லாத்தையும் ஆட்சி செய்கிறவர்கள் சுழற்சி முறையில் ஆட்சி செய்வார்கள். பெண்கள் ஆட்சியாளர்களாக இருப்பார்கள். இப்படி வந்து இந்த துறைகள் அனைத்துமே மக்களுக்கு சொந்தமானதாக மாறிவிடும். இன்றைக்கி ஏன் தனித்தனி துறைகளாக இருக்குதுன்னா அதை வியாபாரமாக தொழிலாக நம்ம பார்க்குறோம். பணத்தை சம்பாதிக்கிற ஒரு தொழிலாக மாறும்போது அது வந்து தனித்தனி துறைகளாக மாறிவிட்டது. ஓவியர் என்ன பண்ணுறார், ஓவியம் வரைஞ்சி வியாபாரம் பண்ணுறாரு. அதனால் வந்து தனியார் துறையாக மாறிவிட்டது. மருத்துவம் என்பது மருத்துவத்தை செய்து அதை பணம் சம்பாதிக்கிறார்கள். அதனால் அது வந்து மருத்துவத்துறையாக தனியாக மக்களிடமிருந்து விடுபட்டு மருத்துவத்துறையாக மாறிவிட்டது. இப்படி ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொன்றையும் வைத்து ஒவ்வொரு துறையும் வைத்து பணம் சம்பாதிப்பதால் அது தனித்தனி துறையாக மக்களிடமிருந்து விடுபட்டு மக்களிடமிருந்து அந்நியமாகி அது போய்விடுகிறது. ஆனால் ப ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது. அதன் பிறகு மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா துறையும் மக்களிடம் வந்து சேர்ந்து விடும். நீ மருத்துவம், உனக்கு தேவையான மருத்துவத்தை நீ தான் பார்த்துக்கணும், யாரும் உனக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. உனக்கு தேவையான உணவை நீ தான் உற்பத்தி பண்ணணும், உனக்கு தேவையான ஆடைகளை நீ தான் உற்பத்தி செய் நீ தான் தயாரித்து கொள்ள வேண்டும், உனக்கு தேவையான பாடல் நீயா நீ தான் பாடிக்கொள்ள வேண்டும், உனக்கு தேவையான ஓவியம் நீ தான் வரைந்து கொள்ள வேண்டும், உனக்கு தேவையான நடனம் அதை நீ தான் ஆட வேண்டும், உனக்கு தேவையான விளையாட்டு அதை நீ தான் விளையாட வேண்டும், உனக்கு தேவையான வாழ்க்கையை நீ தான் வாழ வேண்டும், உனக்கு தேவையான அறிவு அதை நீ தான் பேச வேண்டும், நீ தான் போய் கேட்க வேண்டும். இப்படி எல்லாத்தையும் நீயே பண்ண போகிற. அந்த மாதிரி காரணம் அங்கே வந்து பணம் கிடையாது, பணங்கிற நட வியாபாரங்கிறது கிடையாது. அதனால் வந்து உனக்கு தேவையான நீயே பார்த்துக்கப்பா, உனக்கு தேவையான குடிசையை நீயே கட்டிக்கொள், இப்படி உனக்கு தேவையான வாழ்க்கையை நீ தான் அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் அடிப்படை தத்துவம். அதனால் அங்குள்ள மக்களுக்கு எல்லாவற்றையும் பற்றி இது அவங்களுக்கு தெரியும். ஒரு நடனம்னா என்னன்னு தெரியும், ஒரு பாட்டுன்னா என்னன்னு தெரியும், ஒரு கதை சொல்கிறதுனா எப்படின்னு தெரியும், ஒரு குடிசை எப்படி கட்ட வேண்டும் என்று தெரியும், ஒரு விவசாயத்தை எப்படி பண்ண வேண்டும் என்று தெரியும், எப்படி விளையாட வேண்டும் என்று தெரியும். நிர்வாகம் அவர்கள் தான், அவர்கள் வாழ்க்கை அவர்களை நிர்வகித்து எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், ஒரு ஊரை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், ஒரு தெருவை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு அங்கே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும். அங்கு அங்கு வா இயற்கையோடு இணைந்த மனித வாழ் மனித வாழ்க்கையில் வாழ்கிற ஒவ்வொருவரும் அறிவுடையவர்களாக இருக்கிறார். அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை, பகுத்தறிவுடையவர்களாக இருப்பார்கள், ஆளுமை மிக்கவர்களாக இருப்பார்கள், அறிவு நிறைந்தவர்களாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்மை விட மேன்மையானவர்கள். அதே நேரத்தில் எல்லாத்தையும் எளிமையாக ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தில் வந்து எளிமையாக தான் தெரிஞ்சு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு மருத்துவமா மருத்துவம்னா வாழ்க்கைக்கு என்ன தேவை? நோய், நீ நோயாளியாக இல்லை என்றால் உனக்கு மருத்துவத்தை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் தான் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கைக்கு தேவையான மருத்துவம் கொஞ்சம் தான். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா நீ ஆரோக்கியமாக இருந்து போயிட்டு இருந்து விட்டாலே போதுமானது. நீ மருத்துவர்னா அப்படி இப்படிங்கிறிய ஒன்றும் இல்லை, நீ ஆரோக்கியமாக இருந்துரு. உனக்கு தேவையான மருத்துவம் என்னது அப்போ கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா நீ தான் ஆரோ ஆரோக்கியமாக இருக்கியே, உன்னுடைய உடம்பை நீ நோயிலேருந்து பாதுகாத்துக்கிறியே, உன் உடம்புல இப்போ நோயே இருப்பது இல்லையே, நீ ஆரோக்கியமாக தானே இருக்க அப்படின்னா உனக்கு மருத்துவம் என்பது உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவையான மருத்துவம் என்பது ஒன்றுமே இல்லை.
அது மாதிரி வந்து உனக்கு தேவையான விளையாட்டு நீனே டெய்லி விளையாட போகிற, இருபது இருபது நிமிஷம் ஒரு மணி நேரம் விளையாடு, டெய்லி ஒரு மணி நேரம் விளையாடு, அதான் உனக்கு தேவையான விளையாட்டு. அந்த மாதிரி அப்போ வந்து ஒரு விளையாட்டு வீரர்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து டெய்லி எட்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான விளையாட்டு விளையாடல, மக்களுக்கு தேவையான விளையாட்டை விளையாடுகிறார்கள். அதனால் அவங்க டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் அந்த விளையாட்டு. அது மாதிரி ஒரு ஒரு பாடலாசிரியர் டெய்லி அவர் சாரேகாமா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி லயம் அப்படி நயனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஏற்ற இறக்கத்தில் அவர் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பார். தண்ணிக்குள்ளே பாதி தலையை மட்டும் வெளியே நீட்டிக்கிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு தேவையான ஒரு பாட்டை அவர் பாடலை, மக்களுக்கு தேவையான பாட்டு பாடுறாரு, பிறருக்கு தேவையான அவர் பாடிட்டு இருக்கார். அப்புறம் நடன கலைஞர்கள் நடனம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க, தக்க சக்க சக்கன்னு ஒரே ப்ராக்டிஸ் தான் நாள் முழுக்க. காரணம் அவருக்கு தேவையான நடனம் ஆடலை, அவர் மற்றவங்களுக்கு தேவையான நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்போ மற்றவங்களுக்கு தேவையான நடனத்தை ஆடும்போது தான் அதை வந்து என்ன பண்ணுது, அதுக்கு ஒரு போட்டி வரும், பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்குன்னு பல பேர் வருவாங்க. நான் என்னுடைய ஆட்டம் தான், மக்களுக்கான மக்களை என்னால் தான் திருப்திப்படுத்த முடியும், நான் தான் சிறப்பாக ஆடுறேன், அதனால் எல்லோரும் என்கிட்ட வாங்க, எங்க என்கிட்ட வந்து பணத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு சூப்பராக ஆடி காட்டுறேன். இந்த மாதிரி வியாபாரத்தில் நடக்கிற போட்டி தான் அந்த திறமையை அதிகரிப்பதற்கு காரணம். திறமை அதிகரிக்கும் போது அது மக்களிடமிருந்து விடுபட்டு விடுகிறது. ஓ, நடனம்னா இப்படி தான், பாட்டுன்னா இப்படி தான் போலுக்க. ரொம்ப பயிற்சி எடுக்கும்போது அது அளவுக்கு அதிகமான திறமையோடு அந்த பாட்டு வெளிப்படுகிறது. அதுவே மக்கள் அந்த அளவுக்கு அதிகமான திறமையை மக்களிடமிருந்து அந்த பாட்டை, அந்த கலைகளை, இலக்கியத்தை அந்நியப்படுத்தி விடுகிறது. இப்படித்தான் அது மக்களிடமிருந்து கலைகளும் இலக்கியமும் விலகி போனது. விளையாட்டு இதெல்லாம் விலகி போ மருத்துவம் என்பது ஏன் விலகி போனதுன்னா அந்த மருத்துவர்களுக்கு நடைபெறுகிற ஒரு போட்டி, அப்புறம் நீங்கள் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நோய்வாய்ப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை. அப்போ அதுக்கு தேவையாக ரொம்ப திறமையாக வந்து சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம். மருத்துவ அறிவு என்பது ஒரு திறமையாக இருந்தால் தான் அந்த நோய்களை குணப்படுத்த முடியும். சாதாரண மக்களால் அந்த நோய்களை குணப்படுத்த முடியாது. சாதாரண மக்கள் நோய்களை குணப்படுத்த வேண்டும் என்றால் ஆரோக்கியமாக இருந்து விட்டாலே போதுமானது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உடலை ஆரோக்கியமாக பார்த்துட்டா மருத்துவருங்கிறது இந்த உலகத்தில் தேவையில்லை, மருத்துவ அறிவுங்கிறதே இங்கே தேவையில்லை. மருத்துவ அறிவு என்பதே எப்போ நமக்கு தேவையில்லை அப்படின்னா, எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்துருங்க, மருத்துவர் என்பதே தேவையில்லை, எம்பிபிஎஸ் படிப்பே தேவையில்லை. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் நோய்களை தரக்கூடிய உலகம், விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய உலகம், ஆபத்துகள் நிறைந்த உலகம். இங்கே வந்து மருத்துவர் என்பது தேவை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே விவ அங்கே வாகனங்கள் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, மின்சாரம் கிடையாது. மக்கள் எங்கே போனாலும் நடந்தே போயிட்டு நடந்தே வருவாங்க. ஆபத்துகள் இல்லாத உலகம். அங்கே வந்து மறு நோய்கள் ஏற்படவே ஏற்படாது. அங்கே உப்பு போட்டு யாரும் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, தானியங்களை யாரும் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, பச்சையாக நிறைய சாப்பிடுவாங்க. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறை. அவர்கள் ஆரோக்கியமாகத்தான் வாழ்வார்கள். அவர்களுக்கு மருத்துவ அறிவு என்பது பெரிதாக தேவையில்லை, ரொம்ப தேவையே இல்லைன்னு தான் சொல்லலாம். அவங்க உடம்பெல்லாம், அவங்களுடைய கவனம்லாம் உடம்பை எப்படி இன்னும் உறுதியாக மாற்றுவது, உடலை இன்னும் அதி ஆரோக்கியமாக எப்படி மாற்றுவது, உடலை இன்னும் நோய்கள் நோய்கள் நோய்களை மறந்து நோய்களை மறந்துடுவாங்க அவங்க.
உடம்பை எப்படி அழகாக மாற்றுறது, இன்னும் ஆரோக்கியமாக எப்படி மாற்றுறது, இன்னும் உறுதியாக எப்படி மாற்றுவது என்பதில் தான் அவர்களுடைய கவனம் இருக்கும். நோய்களை மறந்துடுவாங்க. அப்போ அங்கே நோய்களுக்குத்தான் மருத்துவம் அப்படின்னா மருத்துவ மருத்துவர்கள் அங்கு இருப்பதே இல்லை. ஊட்டச்சத்து நிபுணர்கள் தான் அங்கே இருப்பாங்க. உடலை எப்படி ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வைத்துக்கொள்வது என்கிற சிந்தனையுடையவர்களாக அந்த மக்கள் மாறிவிடுவார்கள். நோய்களை மறந்து விடுவார்கள். இப்படித்தான் அவர்களுக்கு மருத்துவம் என்பது தேவையே இல்லை, தேவையில்லாமல் போய் போய்விடுகிறது.